ரயில் பயணிகளுக்கு வணக்கம். சென்னை கோட்டை ஏப்ரல் மாதாந்திர பணிகளுக்காக பின்வரும் ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. வண்டி எண் 06417 காட்பாடி முதல் ஜோலார்பேட்டை வரை செல்லும் மெமு சிறப்பு வண்டியானது காட்பாடியிலிருந்து காலை 9 மணிக்கு கிளம்பும். இந்த வண்டியானது ஏப்ரல் 13 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதேபோல் வண்டி எண் 06418 ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி செல்லும் மெமு சிறப்பு வண்டியானது ஜோலார்பேட்டையில் ஏப்ரல் 13, 20 ஆகிய தேதிகளில் பகல் 12:45 மணிக்கு கிளம்பும். இந்த வண்டியானது முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதேபோல் வண்டி எண் 06736 வேலூரிலிருந்து அரக்கோணம் செல்லும் மெமு சிறப்பு வண்டி வேலூரிலிருந்து ஏப்ரல் 17, 24 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் முழுவதுமாக நிறுத்தப்படுகிறது. அதுபோல் வண்டி எண் 06735 அரக்கோணத்திலிருந்து வேலூர் செல்லும் மெமு சிறப்பு ரயிலானது அரக்கோணத்திலிருந்து ஏப்ரல் 17, 24, 26 ஆகிய தேதிகளில்.